Hi friends, வணக்கம் அண்ட் welcome to Enga Veettu Samayal. நம்ம இன்றைக்கி வந்து க்ரீன் சட்னி எப்படி செய்ய போகிறோம் அப்படின்றது தான் பார்க்க போகிறோம். இந்த க்ரீன் சட்னியை வந்து நம்ம சாட் ஐட்டம்ஸ்க்கெலாம் ஆட் பண்ணலாம். பேல்பூரி, ரகடா பேட்டி, சேவ் பூரி அதுக்கெலாம் ஆட் பண்ணும்போது நமக்கு வந்து ஒரு எக்ஸாக்ட் அந்த நார்த் இந்தியாவில் இருக்க ஸ்ட்ரீட் ஃபுட் ஃப்ளேவர் நமக்கு வந்துடும். ஸோ இன்றைக்கி நம்ம அதை எப்படி செய்யலாம் அப்படின்றது தான் பார்க்க போகிறோம். அதுக்கு என்னென்ன பொருட்கள் தேவைன்றதை பார்த்துடலாம் வாங்க. இதுக்கு வந்து ஒரு கப் புதினா எடுத்துக்கோங்க, ஒரு கப் கொத்தமல்லி எடுத்துக்கோங்க. நாங்கள் வந்து ரெண்டுமே ஈக்குவல் குவான்டிட்டி எடுத்திருக்கோம். நம்ம வந்து இதை கூட குறைச்சி கூட நம்ம எடுத்துக்கலாம். நிறையா கொத்தமல்லி, கொஞ்சோண்டு மின்ட்டு, கொஞ்சமாக கொத்தமல்லி, நிறையா மின்ட்டு, அந்த மாதிரி நம்ம மாற்றி எடுத்துக்கலாம் ப்ரொப்போர்ஷன். இதே தான் எடுக்கணும் அப்படின்றது இல்லை. நீங்கள் ஒன்ஸ் பண்ணிட்டீங்கன்னா அதுக்கப்புறம் உங்களோட டேஸ்ட்டுக்கு அனுசரித்து நீங்கள் மாற்றி போட்டுக்கலாம். நெக்ஸ்ட் வந்து நமக்கு சாட் மசாலா வேணும். அடுத்து வந்து கொஞ்சோண்டு உப்பு, அடுத்து ரோஸ்டட் ஜீரா பவுடர் வச்சுக்கோங்க, கொஞ்சோண்டு இஞ்சி, பிளாக் சால்ட்டு, அதுக்கப்புறம் ஒரு லெமன், உங்கள் காரத்துக்கு ஏற்ப பச்சை மிளகாய் எடுத்து வச்சுக்கோங்க. ஸோ இந்த பிளாக் சால்ட்டும் நமக்கு ரொம்ப உடம்புக்கு நல்லது தான். நம்ம ஜீரண சக்தியெல்லாம் இது வந்து அதிகரிக்கும். அண்ட் தவிர இதில் சேர்த்துருக்க எல்லா ஐட்டம்ஸுமே வந்து ஹெல்த்தியான ஐட்டம்ஸ் தான். ஸோ நம்ம வந்து இந்த க்ரீன் சட்னியை தாராளமாக செய்யலாம். நம்மளோட சாட் ஐட்டம்ஸ்லேயும் இன்க்ளூட் பண்ணிக்கலாம். க்ரீன் சட்னிக்கு நம்ம வந்து கொத்தமல்லி, புதினா, பச்சை மிளகா, அதுக்கப்புறம் இஞ்சி எல்லாத்தையும் சேர்த்து நம்ம பச்சையாக தான் நம்ம அரைக்க போகிறோம். கூட உப்பு சேர்க்க போகிறோம். அடுத்து வந்து எலுமிச்சம்பழத்தையும் இதுலேயே நம்ம பிழிஞ்சு விட்டுக்க போகிறோம். இந்த மாதிரி எலுமிச்சம்பழத்தையும் இதுலேயே விட்டுட்டோம் அப்படின்னா உங்களுக்கு அந்த க்ரீன் சட்னியோட கலர் மாறாது. இல்லைன்னா சம்டைம்ஸ் வந்து கருத்து போயிடும். அதனால் நம்ம இதுலேயே விட்டுக்க போகிறோம். உங்கள் புளிப்புக்கு அனுசரித்து நீங்கள் ஹாஃப் ஆர் ஃபுல் லெமன் புழிஞ்சிக்கலாம். எல்லாத்தையும் சேர்த்து நீங்கள் அரைச்சிக்கலாம். கொஞ்சமாக நீங்கள் வந்து தண்ணியும் விட்டு அரைச்சிக்கலாம். நம்ம இப்போ அரைச்சிட்டோம். நல்லா க்ரீனிஷாக இருக்குது பாருங்கள் சட்னி. ஸோ இப்போ இதில் வந்து கொஞ்சமாக வந்து ஜீரகத்தூள் ஆட் பண்ணிக்கோங்க, ரோஸ்டட் ஜீரா பவுடர். அதுக்கப்புறம் பிளாக் சால்ட்டும் அதே அளவு ஆட் பண்ணிக்கோங்க. கூடவே வந்து சாட் மசாலாவையும் நீங்கள் வந்து ஆட் பண்ணிக்கோங்க. ஓகே, ஆட் பண்ணி எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணிக்கோங்க. மிக்ஸ் பண்ணி உங்களோட டேஸ்ட் செக் பண்ணிக்கோங்க, கரெக்டாக இருக்கா அப்படின்னு சொல்லி. இது வந்து நல்ல ஒரு புளிப்பு ப்ளஸ் உப்பு கலந்த டேஸ்ட்டோடு இருக்கும், மின்ட் ஃப்ளேவரோட. ஸோ உங்கள் க்ரீன் சட்னி தயாராகிடுச்சு. சுவையான க்ரீன் சட்னி ரெடி ஆயிடுச்சு. இதை வச்சுட்டு நீங்கள் வந்து சாட் ஐட்டம்ஸ்லாம் செஞ்சு என்ஜாய் பண்ணலாம். ஸோ ட்ரை பண்ணுங்கள். ட்ரை பண்ணிவிட்டு உங்களோட ஃபீட்பேக்கை எங்களுக்கு கமெண்ட்ஸாக போஸ்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் பட்டனையும் டேப் பண்ணுங்கள். அப்போ தான் எங்களோட ரெகுலர் அப்டேட்ஸ் உங்களுக்கு வந்து சேரும். Thank you.